இது வேற புட்டக்கடை ஓனர் மையம் மாதிரி. இந்த பரிசம் போட்ட உடனே அந்த மாப்பிள்ளை என்ன பண்ணுவேன், எப்படியாவது நைஸ் வச்சு அந்த பிள்ளை நம்பர் வாங்கிடுவேன். வாங்கிட்டு நைட்டு பூரா தூங்க மாட்டேன். சொல்றா செல்லம், ம் சாப்பிட்டியா? உடனே அந்த பிள்ளை சாப்பிட்டேங்க. என்ன சாப்பிட்ட? கஞ்சி. நானும் கஞ்சி தான் குடிப்பேன். எல்லாத்தையும் சொல்லுவேன். அந்த பிள்ளை என்ன சொல்லுதோ அதை பூரா சொல்லுவேன். எப்போ? இந்த பரிசம் போடுறதுக்கு முன்னாடி.
முன்னாடி
தாலியை கட்டின உடனேயே அந்த பொட்டாட்டியை குனிய விட மாட்டேன், நிமிர விட மாட்டேன். அது போய் செம்ப விளக்கு, இது போய் முதுவை தடவிக்கிட்டு இருப்பேன்.
ஆஹா,
எங்க விளக்க விடுங்க, போடி, நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன். அடம் பிடிப்பாங்க. காப்பி போடும் பக்கத்தில் போய் தூளை போட்டுக்கிட்டு இருப்பேன். ஏ போங்க அங்கிட்டு, நான் தான் காப்பி போடுவேன், உன் பாவாடையெல்லாம் நான் தான் நங்கு நங்குன்னு துவைப்பேன்.
ஆஹா,
இந்த ஒரு வாரம் சித்திரை வருத்துவாங்க. ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேரும் பாஞ்சு உருண்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் இதே புருஷன் எப்படி குணம் மாறுவேன்ற, ஏங்க அந்த அந்த குண்டான தூக்கிட்டு வாங்க.
சரிண்ணே. எப்படிண்ணே?
ஏ ஓடி மயிர் மகளே, என்னாச்சு மாடை அவுத்து விட்டாங்களா? பேசாம இருங்கப்பா. அவரால் தாங்க முடியல. உண்மையிலே எங்க அப்பு எங்க ஆத்தா படுத்தின சித்திரவதை தாங்க முடியல. நீ ஒரு ஆள் தான்டா தாலி ஆம்பளை, இவ்வளவு நாள் என் மனசுக்குள்ள இருந்த வேதனையை இறக்கிட்டியாடா உத்தங்குடி.
போடுறா.
Super super. ஏன்னா அவர் காலையெல்லாம் கழுவி கழுவி சோப்பு போட்டு குடிக்கணும் அந்த ஆத்தா. நல்லா இரு, காலையில உனக்கு கஞ்சி அடைக்காதடியா, எப்படி சிரிக்கிறவாரு. ஏன்னா புகைப்படம், இந்த புகைப்படம்லாம் ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ற நேரத்துல எல்லாம் இந்த வீடியோகிராஃபர் அண்ணன் இருக்காரு.
ஆமாண்ணே.
பாவம் அவங்க எல்லாம் சிரிக்க சொல்லுவாங்க பொண்ணு மாப்பிள்ளைய. ஹலோ சுமேல் ப்ளீஸ். கிரிச்சு கிடையாது, மாப்பிள்ளை சிரிக்கிறத பார்க்கணும்.
ஆத்தி
உடனே பொண்ணு சொல்ல முடியாது, ஏன்னா இப்போத்தே அந்த வண்டியில பஸ்ஸு டிராவல் பண்ணுது, அதுவும் சிரிக்காது, சிரிக்கவே மாட்டாங்க. ஆனால் போட்டோகிராஃபர் கிளம்பிட்டேன். சார் லைட்டாக தோள்பட்டில் கையை போடுங்க, சும்மா இடுப்பை பிடிங்க, பாடா படுத்தி முத்தம் கொடுங்க, அதை கொடுங்கன்னு மதியம் ரெண்டு மணிக்கு மேலே பொண்ணு மாப்பிள்ளைய காணோம்.
என்னண்ணே அப்படி சொல்லிவிட்டா? அப்படி எங்கண்ணே போய்
இவங்க வெறியேற்றி விட்டாங்க, அவங்க வீட்டுக்கு டூ வீலரில் கிளம்பிட்டாங்க. இந்த வார இந்த அவன் அனுபவப்பட்டிருப்பேன் போல, ரொம்ப சிரிக்கிறானாடா.
டூ வீலர்ல போய் என்னண்ணே பண்ணியிருப்பாங்க?
ஏன்னா அந்த உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி எதை எதை செய்யணுமோ அந்த டூ வீலர் ஓட்டுற ஆளுகள்லாம் தலை கவசம், உயிர் கவசம். அதே மாதிரி மூணு பேரும் நாலு பேர்லாம் பைக்கில் போகாதீங்க. நாளையிலேருந்து ஏழு எட்டு பேரை கொச்சக்கரை கட்டி ஏற்றிருப்போம். சுச்சுக்கப்பா மயிறு. ஏன்னா உயிர் என்பது எல்லாத்துக்கும் ஒன்று அவசியம். உங்கள் நம்பி குடும்பம் இருக்கு ஐயா.
தண்ணியை போட்டு இந்தா சண்டை ஓடிச்சுவாரு. ஏத்தாய் ஹலோ மேடம், பாடத்தை கவனிங்க. இதே உங்க மேல சீனு வர்றது. ஏன்னா இது அங்கேதான் பேசுறீங்கன்னா இங்கேயும் பேசுறீ. நூறு நாள் வேலையில அங்கே போய் என்ன பண்ற நீ? இந்த நூறு நாள் வேலை திட்டம் அருமையான திட்டம். இன்னைக்கு எத்தனையோ குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கு இந்த நூறு நாள் வேலை. தவற சொல்லலை. இன்னைக்கு எத்தனையோ ஏழை குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கு நூறு நாள் வேலை. அங்கே போய் என்ன பண்ற எல்லா பொம்பளையும்? ஒரு பொம்பளை தலையிலையும் இப்போ பேன் இல்லை. இன்னைக்கு நீ பாரடி, நாளைக்கு ஓன் தலையை நான் பார்க்குறேன். சரி நீங்க தான் பேனு பார்க்குறீங்க. சரி வயசான கிழவிகள்லாம் இப்போ போய் பார்க்குறேன், புளிய மரத்தில் சிப்பிங்கயிறு விளையாடுதுங்க. இப்படி
ஆஹா,
இந்த வாரம் எங்கள் அப்பா மீசை வச்சிருக்காரு பாரு, எத்த தண்டி மீசை. அந்த மீசையை வச்சு என்ன செய்ய போற? ஆ சடை ஓட்டு கிண்ணசுக்கு வலை மீசை. தமிழனுக்கு அடையாளமே வீர மீசை. பெண்களுக்கு அந்த காலத்துல அழகே வந்து கூந்தல். அப்ப எல்லாம் எங்க அப்பத்தா வேறு பட்டு கிழவி. ஆனா கிறுக்கு முண்டை பட்டுன்னு திருந்தல,
இப்போ இந்த பட்டுக்கிளை உயிரோடு இருக்கானே,
செத்துருச்சு ப்ரோ.
ஓ my God,
பதினேழு பிள்ளை பத்திருக்கா. It's very danger picnic all round.
அதனால தானே செத்து போச்சு.
பதினேழு பிள்ளை பத்திருக்குங்க. அப்பத்தா பட்டு கிழவி கம்மா கரம்பையத்தான் தலையில தேய்க்குமா. வீட்டுக்குள்ள போச்சுன்னா குப்பையை பூரா வீட்டுக்குள்ள அப்படியே மசுரோட கொண்டு போயிடும். திருப்பி வரும்போது மசுரோட கொண்டு வந்துடும். இப்ப எங்க
என்ன வெளியே திரும்ப போச்சுன்னா
மசுரை கலட்டி வீட்டில் வச்சுட்டு போயிடும். அப்ப சொந்த மசுரு. இப்ப எல்லாம் ஒட்டு மசுரு தான். பஸ்ஸில் அப்படித்தான் ஒருத்தன் இளவட்ட பையன் காலேஜ் போனவன், கம்பி வலிக்கிருச்சு. பக்கத்தில் ஒரு பிள்ளை நின்றுச்சு. படக்குன்னு பிடிச்சிருக்கேன், அந்த பிள்ளை மசுரு. கலை மசுரை பிடிச்சிட்டு தப்பிச்சுக்கணும்னு பார்த்துருக்கேன், மசுரு கையோட வந்து கீழே விழுந்து ஒட்டு முடி ப்ரோ. எல்லாமே மாறிக்கிருச்சு. சிக்ஸ் ஷாம்ப், அந்த ஷாம்பு இந்த ஷாம்புன்னு போடுற. இயற்கையிலேயே மனம் உண்டு பெண்கள் கூந்தல்ல.
அது யாருக்கு தாண்டா தெரியாது.
டேய் இருங்கடா, உங்களை பாட நடத்தவ நான் வந்தேன். கருத்துக்களை கேளுங்க தம்பி. நீங்க எல்லாம் படிச்சு இந்த ஊருக்கு ஒரு அதிகாரியா வரணும். அவன் பாரு வந்துடும். பெத்த தாய் தகப்பனை கைவிட்டுறாதீங்க ஐயா. உலகத்திலேயே கிடைக்காத தெய்வம்னா பெத்த தாய் தகப்பன் தான். நீங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வாத்தியார் வந்தா வணக்கம் ஐயா, பாடம் நடத்துங்க ஐயா அப்படின்னு நீங்க சொல்லுவியாக்கா? சொல்ல மாட்டாங்க. வாத்தியார் வந்தவொடனே இவங்க பேசுறாங்க, எவனுக்கும் சாகு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குது. இன்னும் வந்து இவன் அறுப்பானே யார வாத்தியார.
அடியாத பிள்ளை படியாது. அடிச்சாத்தே நானா சிவகங்கை மாவட்டம் மல்லல்ல தான் படித்தேன். எங்கள் வாத்தியார்லாம் என்னை நினச்சி நினச்சி அடிப்பார். அவன் பொண்டாட்டி வீட்டில் சோறு கட்டி கொடுக்கலன்னு என்னை தூக்கி போட்டு அடிப்பேன். நான் விடவே மாட்டேன். அடிங்க சார், நல்லா அடிங்க சார். அப்படித்தான் எங்கள் வாத்தியார் ஒரு தடவை கம்பை வாங்கினார்.
ஆ
கையை அப்படி கொடுத்துட்டு எடுத்துட்டேன், அதுலேயே அடிச்சுக்கிட்டேன். ஏய் விட்றா, திருப்பி வலி தாங்காம என்னை ஒரு மூணு நாள் அடிச்சான்டா நினச்சி நினச்சி.
அண்ணே.
வாத்தியார் ஆசிரியர் பிறந்தக எல்லாம் தாய் தகப்பனுக்கு அப்புறம் நமக்கு வாத்தியாரெல்லாம் வணங்கணும். எல்லாமே கற்றுக்கங்க. இந்த இருக்கிற குழந்தைகள்லாம் இங்கே பார்த்தேன், கபடி விளையாடுறீங்களா? வீர விளையாட்டு கபடி விளையாடுங்க. அதே மாதிரி செல்லாம் விளையாடாதீங்க. இந்த கிளம்பிட்டேன் பாரு, உட்காரு உட்கார். ஆ வீர விளையாட்டு. இந்த சிவகங்கை மாவட்டம் சாதாரண மாவட்டம் கிடையாது. வீரமங்கை வேலுநாச்சியா, சின்ன மருது பெரிய மருது, பெருங்கொண்ட வீரர்கள்லாம் பிறந்த அந்த ஊரு. அப்படியாப்பட்ட புண்ணிய பூமியில தெய்வம் துடியா இருக்கு. இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கிற S M R Raja S M R, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. போயிட்டு வரேன்.